ஸோ அந்த இடத்துல முழுமையாக நிரந்தரமாக அந்த இடத்துல இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி தருவார். குருவோட இந்த சஞ்சார காலம், வக்கர பயிற்சிக்குண்டான காலங்கள் நிச்சயமாக இவங்களுடைய முயற்சி ஸ்தானம் அது பரிபூர்ணமாக வெற்றி கிடைக்குங்க. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி இவருடைய இந்த 17ஆம் இடத்து செவ்வாயோட அமர்வும் மிகுதியான நற்பலன்கள். எப்படி அப்படின்னா, இது காலம் ஒரு புது விதமான ஒரு ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், அதை இப்போ தொடங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்திலேருந்து அதை தொடங்குறதுக்கு உங்களுக்கு அருமையான வாய்ப்பாக அமையுங்க. ஸோ எதுக்காக சொல்கிறோம்னா, இந்த காலகட்டத்திலேருந்து அதை தொடங்கணும்னா நிச்சயமாக குருவோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சி அந்த பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். ஓம். அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைய பதிவில் குரு பகவான் 9 கிரகங்களில் முதன்மையான கிரகம், சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம முதன்மையாக எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். குரு பலன் வந்துடுதா, குரு மாற, குருவோட அனுகிரகம் இருக்கா, குருவோட பார்வை இருக்கா, குரு எந்தளவுக்கு ஒரு ஜாதகத்தை ஒரு கிரகங்களை பார்க்குது அப்படின்றத பொறுத்து அந்த ஜாதகருடைய முக்கியமான நிகழ்வுகளெல்லாம் கணிக்கப்படும். ஸோ அந்த வகையில் இந்த குரு அப்படின்றவர் பார்த்திங்கன்னா வக்கர பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி ஆங்கில தேதி பிரகாரம் 15/10/2024 செவ்வாய்க்கிழமை காலையில் 10 மணிக்கு குரு வக்ரம் அடைகிறார். ஸோ இந்த வக்ரம் அப்படின்னா ஒளி இழப்பு அப்படின்றத சொல்லலாம், இல்லைன்னா பின்னோக்கி நகருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக சூரியனிடமிருந்து தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஒளியை பெறுகின்றது. ஸோ அந்த வகையில் தன்னுடைய இடத்தில் அமர்ந்த இடத்திலிருந்து சூரியனுடைய பார்வை எந்த அளவுக்கு விழுது அப்படின்னா 5 கட்டத்துக்கு மேற்கொண்டு ஒரு கிரகம் அது சூரியன் நகர்ந்து போகிறார் அப்படின்னா அங்கே அந்த கிரகம் வக்கரமாகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சூரியனுடைய அமைப்பு அதை பொறுத்து, சூரியனுடைய அமர்வு அதை பொறுத்து அந்த 5, 6, 7, 8 இந்த இடங்களில் அந்த கிரகத்திலிருந்து தொலைவுக்கு சூரியனுடைய நகர்வு வரும்பொழுது கிரகம் வக்கரமாகுது. இந்த வக்கரங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்கரமாவார், குரு பகவான் வக்கரமாவார், செவ்வாய் வக்கரமாகும். மற்ற கிரகங்கள்லாம் மாத பெயர்ச்சிக்கு உண்டான விஷயங்களில் சூரியன் புதனும் சுக்கிரனும் சூரியனோடவே தொடர்பு ஏற்படும் பொழுது அஸ்தங்கம் அந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும். பட் இந்த ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் இந்த வக்கர காலங்கள் வக்கர பயிற்சி ஏற்படுகிறது. மற்றபடி ராகுக்கள் கேதுக்கள், ராகு கேதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வக்கரத்தில் தான் சுற்றுது, பின்னோக்கி தான் சுழல்கின்ற ஒரு சூழ்நிலை, அது ஆல்ரெடி வக்கர கிரகங்களாகவே இருக்கிறது. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வக்கரம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் ஏன் இந்த பெயர்ச்சிக்கும் நம்ம முக்கியத்துவம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரம் குரு வக்கரம்னு ஆல்ரெடி ஏற்கனவே மென்ஷன் பண்ணி இருப்பாங்க அந்த ஜாதக கட்டங்களில். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகர்கள் இந்த வக்கர காலத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், நடக்கக்கூடிய முயற்சிகளுக்குண்டான வெற்றி, செயல்பாடுகளுக்குண்டான வேகங்கள் எல்லாமே இந்த வக்கர காலங்களில் நடக்கும். குரு அப்படின்றவர் பொதுவாக எல்லாருக்கும் சுப பலன்களை தரக்கூடிய கிரகம் தான். பட் அந்த வக்கர காலங்களில் சில பலன்களை மாற்றி தருவார். அப்படி எந்த கிரகத்துக்கு எந்த ராசிகளுக்கு முதன்மையாக நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வக்கர காலங்களில் ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் மிகுதியான நல்ல பலன்கள் எடுப்பார். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் இந்த ரெண்டு ராசிகளுக்கு எப்பொழுதும் கெடு பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை முழுமையாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வக்கர பயிற்சியில் இந்த ரெண்டு ராசிகளுக்கு முதன்மையான பலன்களை எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய 12 ராசிகளுக்கும் நம்ம பொது பலன்களை இப்போது பார்க்கலாம். கடகம் இதுகாலம் 11ஆம் இடத்தில் அமர்ந்து குருவோட அமைப்பு மிகுதியான நற்பலன்கள். மீண்டும் 10ஆம் இடத்திற்கு 10இல் குரு என்ன பண்ணுவார்? 11ஆம் இடத்துல செஞ்ச வேலையை திரும்ப 10ஆம் இடத்துலேருந்து செய்ய ஆரம்பிப்பார். அதாவது இடமாற்றத்துக்குண்டான முயற்சி பண்ணியிருப்பீங்க, இப்போ அது நடந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல முழுமையாக நிரந்தரமாக அந்த இடத்துல இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி தருவார். குருவோட இந்த சஞ்சார காலம், வக்கர பயிற்சிக்குண்டான காலங்கள் நிச்சயமாக இவங்களுடைய முயற்சி ஸ்தானம் அது பரிபூர்ணமாக வெற்றி கிடைக்குங்க. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி இவருடைய இந்த 17ஆம் இடத்து செவ்வாயோட அமர்வும் மிகுதியான நற்பலன்கள். எப்படி அப்படின்னா செவ்வாய் இந்த இடத்துல நமக்கு அமரக்கூடிய விஷயங்கள், நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய வெற்றி, இது எல்லாத்தையும் நமக்கு வந்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக நம்மளுடைய முயற்சியை வேகப்படுத்திக்கிட்டு நம்ம வெற்றியை எடுத்துப்படுத்திக்கலாம். அதுக்குண்டான அருமையான காலகட்டங்க. கடகத்துக்கு பொதுவாக குருவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஸோ அந்த நேரத்தில் இந்த குருவோட வக்கர பயிற்சி காலமும் முக்கியமாக நன்மை தருங்க. வீடு மாற்றக்கூடிய விஷயங்கள், இடம் மாற்றக்கூடிய விஷயங்கள், தொழில் ஸ்தானத்தை மாற்றக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் தாராளமாக ஏற்படுத்திக்கலாங்க. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு குழந்தை பாக்கியத்துக்குண்டான முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய அருமையான நேரமும் இதை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா 10இல் வந்து பார்த்திங்கன்னா கர்மஸ்தானத்தில் குருவோட அமர்வு, மருத்துவம் சார்ந்த விஷயங்களை நம்ம வந்து தாராளமாக இந்த நேரத்தில் முயற்சி பண்ணலாம். இதுகாலம் ஒரு புது விதமான ஒரு ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், அதை இப்போ தொடங்கலாமான்னு யோசித்து இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்திலேருந்து அதை தொடங்குறதுக்கு உங்களுக்கு அருமையான வாய்ப்பாக அமையுங்க. ஸோ எதுக்காக சொல்கிறோம்னா இந்த காலகட்டத்திலேருந்து அதை தொடங்கணும்னா நிச்சயமாக குருவோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சி அந்த பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். கடகத்தை பொறுத்த மட்டும் ஏற்கனவே 3ஆம் இடத்துல சூரியன் புதன் கேதோட இந்த பயிற்சி வக்கர பயிற்சி வரும்பொழுது நிச்சயமாக கேது 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம். அப்போ உபஜயஸ்தானத்தில் பாப கிரகங்கள் அமரும் பொழுது நிச்சயமான நற்பலன்கள். ஏற்கனவே 8ஆம் இடத்துல சனி மறைஞ்சிட்டாருங்க, சந்தோஷங்க. அஷ்டம சனி அஷ்டம சனின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய சூழ்நிலையில் கடகத்துக்கு நம்ம இப்படி பலன்கள் பார்க்கலாம். 8ஆம் இடத்துல சனி மறைஞ்சு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய எந்த நேரத்தில் குருவோட அனுகிரகமும் கடகத்துக்கு கிடைக்குது அப்படின்னும் போது நிச்சயமான நற்பலன்கள். அதிலும் பெண் தெய்வ வழிபாடுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நிச்சயமான வழிபாடுகளை நிச்சயமாக நமக்கு நற்பலன்கள். இது எல்லாத்தையும் தாண்டி விநாயகர் வழிபாடு கடகராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் விநாயகருடைய வழிபாடும் முழுமையாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு முழுமையாக விரதம் இருந்து அந்த வழிபாடும் செய்தோம் அப்படின்னா ஆகும். இல்லை, கட் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு தான் நமக்கு இது வருது, அதை மாற்றிக்கிறீங்களா? சரி, ஓகே. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலங்களில் விநாயகர் வழிபாடும் நமக்கு இந்த நேரத்தில் முழுமையான பலன்கள் கொடுக்குங்க. இப்போ எல்லாத்துக்கும் தாண்டி ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போனீங்கன்னா விநாயகர் ஆசீர்வாதம் வாங்குங்க. கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக உச்ச பலன்கள் நிச்சயமாக குருவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. இது எல்லாத்தையும் பிறகு நமக்கு நடக்கக்கூடிய முழுமையான தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிச்சயமாக இந்த நேரம் முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக பலன் கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேலே வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளுடைய எண்ணங்கள் புதுமையாக கட்டணும், செய்யணும், போகணும், வரணுன்ற விஷயங்கள், பராமரிப்புக்குண்டான விஷயங்களிலும் இப்போ கவனம் செலுத்தலாம். இந்த வக்கர காலங்களில் அதுக்கு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சருமையான ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமையுங்க. எல்லாம் நற்பலன்கள் மேலும் அமைய இறை வழிபாடுக்குண்டான விஷயங்களில் பெண் தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடுக்குண்டான விஷயங்களை தாராளமாக ஏற்படுத்திக்கிட்டோம்னா மேன்மையான பலன்களை கொடுக்கறதுக்கு இந்த குருவோட அனுகிரகம், 10ஆம் இடத்து குரு பற்பலன்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க.